என் செல்ல குழந்தையே, அதிர்ஷ்ட செய்தியோடு இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உதவியை கொண்டு வரக்கூடிய ஒருவரை யாரென்று உன் கண் முன்னால் நிறுத்த வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை இப்பொழுது தன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை முழுமையாக உணரப் போகின்றாய். பல சதிகளை தீட்டிக் கொண்டும் உன்னுடைய நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்றும் இங்கு பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சரியான பதிலடியை நீ கொடுத்து விட்டாயானால் இனி இந்த நிலை உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லபடியாக மாறிவிடும். தான் நினைப்பதுதான் சரி, தான் செய்வதுதான் சரி என்று சொல்லி முட்டாள்தனமாக நடந்து கொள்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இத்தனை காலம் நீ சமாளித்ததே மிகப்பெரிய விஷயம். இனிமேல் நீ சமாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தானாகவே உன்னை விட்டு ஒதுங்கிச் செல்ல வேண்டிய நிலை வரும். என் குழந்தையே, எந்த நிலையிலிருந்தெல்லாம் உன்னை காயப்படுத்தினார்களோ, எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீ இருக்கும் பொழுது மேலும் உன்னை தேடி வந்து உனக்கு துன்பத்தை கொடுத்தார்களோ, இவர்கள் வாழ்க்கை இனிமேல் நிச்சயமாக ஒருபோதும் சந்தோஷத்தை காணாது. அப்படியே ஒரு சந்தோஷம் கிடைத்தாலும் கூட அது காலம் முழுமைக்கும் அவர்களுக்கு நிலைத்திருக்காது. தான் செய்த தவறை ஒருவர் உணராத வரை, தான் செய்தது தவறு என்றாலும் அதை சரி என்று நிரூபிக்க போராடி கொண்டிருக்கின்ற ஒருவர் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் என்பதுதான் உண்மை. ஏதோ இந்த ஜென்மம் அவர்களுக்கு படைக்கப்பட்டது, அதனால் இந்த ஜென்மத்தில் விதிக்கப்பட்ட விதிப்படி வாழ்ந்துவிட்டு போக வேண்டியதுதான் அவர்களுக்கு விதியானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. அதனால் இவர்களை எல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளாமல் என் பிள்ளை உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீ உறுதியாக போராடி கொண்டிரு. போராட்டம்தான் வாழ்க்கை என்பது அத்தனை பேரும் அறிந்த உண்மை. அதனால் உன்னுடைய போராட்டம் உனக்கான வெற்றியை நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்ததையெல்லாம் அடையவும் எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ளவும் எப்பொழுதும் உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய நல்ல மாற்றங்களுக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ளும் பொழுது இனி உன்னை தேடி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வராகியினுடைய அன்பினால் உன்னை ஆட்டி படைத்த இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு ஓட்டமெடுக்கின்ற நேரம் வந்துவிட்டது.
இன்னமும் சூழ்ச்சிகளைத்தான் செய்கிறார்கள். எப்பொழுது உன்னிடத்தில் வம்பிழுக்கலாம் என்கின்ற எண்ணத்தோடு தான் சுற்றி சுற்றி வருகிறார்கள். தனக்கு மனதில் இருக்கின்ற எண்ணம் தான் சரியானது, அதை செய்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். காலத்தின் கட்டாயம் சரியான தரமான பதிலடியை அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நிச்சயமாக இந்த வாழ்க்கை நீ அவர்களுக்கான தக்க சமயத்தில் சரியான பதிலடியை கொடுத்து விட்டாயானால் இனி எந்த நிலையிலும் இவர்களால் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. இவர்களை நிச்சயமாக மனதளவில் காயப்படுத்த நீ எந்த எல்லைக்கும் செல்லலாம். அதற்கு உன் தாயானவள் உனக்கு அனுமதி கொடுக்கின்றேன். என் குழந்தையை, உன்னை சுற்றி சுற்றி அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக்கி நான் வைத்திருக்கும் இந்த நேரம் இந்த மனிதர்களுக்காக ஒரு பொழுதும் நீ கலக்கம் கொள்ளாதே. தனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்கள் நிச்சயமாக அடுத்தவர்களின் வாழ்க்கையில் தலையிடுவதற்கு தகுதியற்றவர்கள். நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நிர்ணயிப்பதற்கு இவர்கள் யாரும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். தன் முன்னிலையில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட்டுவிட்டு யாரிடத்தில் பணம் இருக்கின்றதோ அவர்கள் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கும் வரை இங்கு நிச்சயமாக எப்பொழுதுமே யாருடைய இல்லத்திலும் மகிழ்ச்சி முழுமையாக இருக்காது. சந்தோஷமாக இருக்கின்றவனையும் சந்தோஷமாக இருக்க விடாமல் செய்கின்றதுதான் இங்கு எல்லோரினுடைய குணமாக மாறிவிட்டது. தன்னுடைய சுயநலத்திற்காக எதையும் செய்து விடலாம் என்று நினைக்கின்ற இவர்கள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த அறிவுரைகளையும் வழங்குவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதனை புரிந்து கொள். தன் முதுகில் என்ன இருக்கிறது என்று பார்க்காமல் அடுத்தவன் முதுகையை எப்பொழுதும் நோட்டமிட்டு கொண்டு பின்னே சுற்றித் திரிகிறார் என்றால் நிச்சயமாக அது அவர்களுக்கே அவர்கள் தோண்டிக் கொள்கின்ற குழி என்பதனை நீ மறக்காதே. உன்னை குற்றவாளி என்று சொல்லிவிட இங்கு எவனும் உத்தமன் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நீ இன்றிருக்கின்ற வயதில் எந்த தவறை செய்தாய் என்று உன்னை கை நீட்டி சொல்கிறார்களோ இதே தவறை அவர்கள் வயதில் அவர்கள் இருக்கும் பொழுது செய்தார்கள் என்பதுதான் உண்மை. அவர்களுக்கு அதுவெல்லாம் மறந்துவிட்டது. அடுத்தவர்களை பழி சொல்லவும் அடுத்தவர்களை கை நீட்டவும் இப்பொழுது துணிந்து விட்டார்கள். தான் இதே நிலையில் இருக்கும் பொழுது இதைவிட மோசமான செயல்களை எல்லாம் செய்தோம் என்பது அவர்களுக்கு நினைவில் இல்லை அல்லவா? அதனால் இவர்களை எல்லாம் ஒரு பொழுதும் நியாயப்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் நீ தொலைக்க நினைக்காதே. இவர்களை எல்லாம் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் மிக பெரிய நம்பிக்கைக்குரியவர்களாக நீ மாற்றி விடாதே. இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவர்களை ஒருபோதும் நீ பெரியவர்களாக மாற்றி விடாதே.
உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களும் நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேர வேண்டிய தருணமாக மாறி இருக்கின்றது. இனிமேலும் என் குழந்தை இது போன்ற மனிதர்களினுடைய சிந்தனைகளினால் உன்னுடைய சந்தோஷத்தை நீ தொலைத்துவிட எண்ணாதே. எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் சென்றுவிட்டு வரட்டும். எத்தனை சோதனைகள வேண்டுமானாலும் உனக்கு தந்துவிட்டு செல்லட்டும். அவரவர் செய்கின்ற பாவம் அவர்கள் நிச்சயமாக இந்த பிறவியிலேயே அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று விதி. இப்படி மற்றவர்களிடத்தில் பாகுபாடு காட்டுகின்றவர்கள், தன் முன்னிலையில் யாரும் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றவர்கள் தான் சுமக்கின்ற பாவத்தை இந்த பிறவியிலேயே அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். யாரும் இல்லாமல் தனித்து விடப்படுவார்கள். நிச்சயமாக தனக்கு ஒன்று என்றால் தன்னை தேடி யாரும் வராத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இவர்கள் இது போன்ற ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும் வரை தான் தான் இந்த உலகத்திலேயே சந்தோஷமாக இருப்பதாக எல்லோரிடத்திலும் சொல்லித் திரிவார்கள். இதுதான் உண்மையும் கூட. எந்த ஒரு விஷயமும் தனக்கு நடக்காத வரை அது அவர்களுக்கு விஷயமாகவே தோன்றாது. தன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது என்னவென்று நிச்சயமாக அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, இனிமேலாவது உன் தாயானவள் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குள்ளும் இருக்கின்ற மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, நடப்பது எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். நடக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். பெருமகிழ்ச்சி படுத்தி உன்னை இந்த நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வரட்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை, நீ தடுமாறுகின்ற நிலை வரும் பொழுது கை கொடுத்து உன்னை தூக்கி நிறுத்த ஒருவர் உன் அருகில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நான் பார்த்து கொள்வேன், என்னால் முடியும் என்பது எல்லாம் மெத்தனமான வார்த்தைகள். நிச்சயமாக நாளை தடுமாறி விழும் பொழுதுதான் உனக்கு அந்த வலியும் வேதனையும் புரியும். இங்கு சிலரை கேட்டால் என்ன சொல்வார்கள் தெரியுமா? எனக்கு தடுமாறுகின்ற ஒரு நிலை வரும் பொழுது நானாகவே இந்த உலகத்தை விட்டு சென்று விடுவேன் என்று சொல்வதற்கு நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அது செய்வது மிகவும் கடினமான ஒரு விஷயம். என் குழந்தையே, எந்த நிலையிலும் இந்த உலகத்தை விட்டு செல்ல விரும்பாதவர்கள் மட்டும்தான் இது போன்ற ஒரு வார்த்தைகளை வெளியே உதிர்க்க முடியும். அதனால் இது போன்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு நன்மைகளை கொடுக்காதவர்கள் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான சந்தோஷங்களை ஒட்டுமொத்தமாக பெற்று கொடுக்கக்கூடியது நீ வணங்குகின்ற தெய்வம்தான் என்பதனை நீ உணர்ந்து கொள். அப்படியானால் நாளைய விடியலில் உனக்கான உதவிகளை செய்ய வரப்போவது யார் என்று யோசிக்கிறாயா?
நாளைய விடியல் என்பது அமாவாசையின் விடியலாகவே இருக்கட்டும். ஆனாலும் நாளை கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய விடியலாகவும் உனக்கு சேர்ந்து கிடைப்பதனால் அந்த கந்தனின் அருள் உனக்கு கிடைக்கப் போகின்றது. கந்த பெருமானினுடைய அருளை பெறுவது என்ன சாதாரணமான காரியமா? திருச்செந்தூரில் இருக்கின்ற முருகனை தேடி பொடிநடையாகச் சென்ற என் பிள்ளைகள் பலருக்கும் தன் வாழ்க்கையில் தான் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நிறைவேறிவிட்டது. இன்னமும் ஒரு சிலருக்கு மட்டும்தான் அவர்கள் வேண்டிய விஷயங்கள் எல்லாமும் கிடப்பில் கிடக்கின்றது. அப்படியானால் உனக்கு ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் தடங்களை உருவாக்கி இருக்கிறது என்றுதானே அர்த்தம். இதையெல்லாம் தாண்டி உனக்கான பெருமகிழ்ச்சி கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதையெல்லாம் கடந்து உனக்கு பேரதிசயம் நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எந்த சூழ்நிலையையும் கடந்த வாழ்க்கையை நீ அனுபவிக்கப் போகின்ற தருணமும் உனக்கு வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இருந்தால் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். கந்தனின் அருளை பெற வேண்டுமா? நாளைய விடியலில் கண் விழித்ததும் ஓம் சரவணபவ என்று என் பிள்ளை நீ சொல்லிவிட்டு உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் செய்யத் தொடங்கு. ஏதாவது ஒரு செயலை செய்யும் பொழுது உனக்குள் பதற்றம் ஏற்படுகிறதா? என் பிள்ளை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா என்று சொல்லிக்கொண்டு அந்த செயலை நீ செய்ய தொடங்கு. கந்தனின் வேலும் மயிலும் உனக்கு துணை நிற்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான பேரதிசயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியும் ஒரு சேர உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். இந்த மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்கான அதிசயத்தை நான் நிச்சயமாக நடத்துவேன் என்பதுதான் இங்கு உண்மையாகும். உன்னோடு நான் இருப்பதை நீ தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கான அதிசயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தட்டும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். மேலும் மேலும் நீ பெற நினைக்கின்ற வெற்றியை உறுதியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடு வாழத் தொடங்கு. இந்த வராகி உனக்கு இன்று சொல்லி இருக்கின்ற இந்த விஷயம் ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. நாளைய விடியலில் ஒரு தெய்வமும் உன் இல்லத்தை தேடி வரும். உன்னுடைய முன்னோர்களும் உன் இல்லத்தை தேடி வருவார்கள். அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ எதை செய்ய போகிறாய்? உன்னுடைய முன்னோர்களை உள்ளே வரவழைக்கப் போகிறாயா அல்லது கந்தனை உள்ளே வரவழைக்கப் போகிறாயா? என் குழந்தையை, இரண்டையும் நீ செய்து பார். உன் வாழ்க்கை நிச்சயமாக ஒரு அதிரடி மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வரும்.
அதிகாலையில் என் பிள்ளை கந்தனை வணங்கி அதன் பிறகு உன் இல்லத்தின் வாசலில் இருக்கின்ற கோலத்தை அழித்துவிட்டு உன்னுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு தண்ணீர் வைத்து வழிபடு. நிச்சயமாக இரண்டு பேரினுடைய ஆசிகளையும் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய். நாளைய விடியல் திங்கள் கிழமையினுடைய விடியல் என்பதனால் அனைவரும் இல்லத்தில் இருந்திருக்க மாட்டார்கள். வெளியில் செல்லக்கூடியவர்கள் அவரவர் வேலையை செய்ய தொடங்கி விடுவார்கள். நிச்சயமாக வெளியில் செல்கின்ற ஒவ்வொருவரும் முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று அவரின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் மாற்றத்தை நடத்துவது தெய்வத்தினால் மட்டுமே முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? தெய்வம் நினைத்தால் மட்டும்தான் உனக்கான அதிசயம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நடந்தாலும் சரி, எதுவாக உன் வாழ்க்கை இருந்தாலும் சரி, என் குழந்தை, அதற்கெல்லாம் நீ நிச்சயமாக முன்னால் நின்று உனக்கான சந்தோஷத்தை உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ புரிந்து கொள். நான் நடத்துவதை நீ உணர்ந்து விட்டால், இந்த வராகி சொல்வதை நீ புரிந்து கொண்டால், இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன் நன்மைக்குத்தான் என்பது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் உறுதியாக தந்துவிடும் என்பதுதான் உண்மை. இந்த நிலை மாறும். உன் வாழ்க்கையில் இன்றிருக்கின்ற கஷ்டங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகும். உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். இனி எதற்கும் என் பிள்ளை கலங்காதிரு. எந்த நிலைக்கும் என் பிள்ளை வருந்தாதிரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எந்த துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு அத்தனை விஷயங்களையும் எதிர்கொள்ள தயாராக இரு. யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யாருடைய எண்ணங்களும் உன்னை துன்பப்படுத்திவிட முடியாது. தேவையில்லாதவர்கள், எந்த வகையிலும் தகுதியில்லாதவர்கள் உன்னை பார்த்து ஒரு வார்த்தையை பேசும் பொழுது அதை கேட்டுக்கொண்டு நீ அமைதியாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. எந்த வகையிலுமே உனக்கு உண்மையாக இல்லாதவர்களை ஒருபோதும் தலையில் தூக்கி வைக்க நினைக்காதே. இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அவர்களுக்கே திரும்பச் செல்லும் என்பதனை நீ ஒரு நொடி பொழுதேனும் மறந்து விடாதே. நன்மைகள் நடக்கட்டும். இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கட்டும். எல்லா நிலையும் மாறும். இந்த வாழ்க்கையும் உனக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.